இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை ஆவியும் ஜீவனும். யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுது, ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகின்ற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அதாவது எங்கள்கிட்ட இருக்கிறதான இந்த பரிசுத்த வேதாகமம் உயிருள்ள வார்த்தைகளை கொண்டிருக்கிறது. அது தேவனுடைய ஆவியினால் அருளப்பட்டது. அந்த வசனங்களை நாங்கள் எங்களுக்கென்று சுதந்திரித்து கொள்வோமாக இருந்தால், எங்களுக்கென்று நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், அது நிச்சயமாக எங்களுக்கு அதற்குரிய பலனை தருகிறது. நாங்கள் எந்த வசனமாக இருந்தாலும் அதை முழுவதுமாக விசுவாசிக்கிறோமாக இருந்தால், அந்த விசுவாசிக்கிறதான அந்த வசனத்தினுடைய பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். அதே போல தான் இந்த வசனத்தில் யோவான் சொல்கிறார், நான் உங்களுக்கு சொல்லுகின்ற இந்த வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அதாவது எங்களுக்கு இந்த வசனங்கள் தான் ஜீவனாக இருக்கிறது, அந்த வசனங்கள் தான் ஆவியாக இருக்கிறது. எங்களை நடத்துகின்றது இந்த வசனமாக இருக்கிறது. அதாவது நாங்கள் பார்க்கிறோம், தேவன் வசனத்தை அனுப்பி குணப்படுத்துகிறார். சோர்வாக இருக்கும் பொழுது இந்த வசனம் எங்களை உயிர்ப்பிக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வசனமே எங்களுக்கு ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஆவியே உயிர்ப்பிக்கிறது என்று சொல்லி இந்த வசனத்தில் பார்க்கிறோம். இந்த வசனமே எங்களுக்கு ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறபடியால் இந்த வசனம் தான் எங்களை உயிர்ப்பிக்கிறது. நாங்கள் சோர்வடைந்து போயிருக்கும் பொழுது தேவனுடைய வசனத்தை நினைக்கும் பொழுது அது எங்களை உயிர்ப்பிக்கிறது. அந்த வசனம் எங்களை நடத்தும். அந்த வசனத்தை நாங்கள் விசுவாசிக்கும் பொழுது அந்த விசுவாசித்ததன் பலன் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஆகையால் தேவனுடைய இந்த வசனம், தேவனுடைய ஆவியால் அருளப்பட்டதான இந்த வசனம் எங்களுக்கு ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அதுவே எங்களை உயிர்ப்பிக்கிறது. Have a nice day.